ஸ்போக்கன் இங்கிலீஷ் 44 மாதிரி வாக்கியங்களில் பேசும் பயிற்சி இலவசம். 9443178551 பாடங்களின் PDF இலவசம். இப்பொழுது நாம் படிக்கிறோம். நீங்களும் படிங்க. இது 26வது வரி சி வார்த்தைகளில் we, you, they etc பன்மையில். எதிர்மறையில் we are not comingல தொடங்கி பே இண்டும். உதாரணங்கள்: We are not coming. நாம் வந்து கொண்டு இல்லை. You are not coming. நீ வந்து கொண்டு இல்லை. They are not coming. அவர்கள் வந்து கொண்டு இல்லை. The boys are not coming. பையன்கள் வந்து கொண்டு இல்லை. The girls are not coming. பெண்கள் வந்து கொண்டு இல்லை. கீழே கேள்விகளின் பதில் we are not coming வாய்ப்பாடில் நீங்களே பதில் சொல்லலாம். பதில் சொல்ல முடிந்தால் உங்களால் இந்த வரியில் பேசத் தெரிகிறது என்று அர்த்தம். இன்று முதல் இந்த வரியில் நீங்க பேசலாம். நாம் நலமாக இல்லை. நாம் சந்தோஷமாக இல்லை. நீங்கள் ஆபீஸில் இல்லை. நீங்கள் வீட்டில் இல்லை. அவர்கள் தோட்டத்தில் இல்லை. இந்த வீடியோவை முதன்முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. பல தடவைகள் கேட்டு படித்து பதில் சொன்னால் தான் இன்று முதல் இந்த மாதிரி வாக்கியத்தில் இங்கிலீஸ்ல பேச முடியும். அதனால் மறுபடியும் படிங்க. ஸ்போக்கன் இங்கிலீஷ் 44 மாதிரி வாக்கியங்களில் பேசும் பயிற்சி இலவசம். 9443178551 பாடங்களின் PDF இலவசம். இப்பொழுது நாம் படிக்கிறோம். நீங்களும் படிங்க. இது 26வது வரி சி வார்த்தைகளில் we, you, they etc பன்மையில். எதிர்மறையில் we are not comingல தொடங்கி பே இண்டும். உதாரணங்கள்: We are not coming. நாம் வந்து கொண்டு இல்லை. You are not coming. நீ வந்து கொண்டு இல்லை. They are not coming. அவர்கள் வந்து கொண்டு இல்லை. The boys are not coming. பையன்கள் வந்து கொண்டு இல்லை. The girls are not coming. பெண்கள் வந்து கொண்டு இல்லை. கீழே கேள்விகளின் பதில் we are not coming வாய்ப்பாடில் நீங்களே பதில் சொல்லலாம். பதில் சொல்ல முடிந்தால் உங்களால் இந்த வரியில் பேசத் தெரிகிறது என்று அர்த்தம். இன்று முதல் இந்த வரியில் நீங்க பேசலாம். நாம் நலமாக இல்லை. நாம் சந்தோஷமாக இல்லை. நீங்கள் ஆபீஸில் இல்லை. நீங்கள் வீட்டில் இல்லை. அவர்கள் தோட்டத்தில் இல்லை. இந்த வீடியோவை முதன்முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. பல தடவைகள் கேட்டு படித்து.